இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையும் கூட. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்று நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் திருஹൃதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்புக் கொடுப்போம். வாய்ப்பு கிடைப்பினும் இன்று திருப்பலியில பங்கேற்று திவ்ய நற்கருணை உட்கொள்ள முயற்சிப்போம், அல்லது திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கேற்போம், அல்லது திவ்ய நற்கருணை சிற்றாலயத்துக்கு சென்றாவது ஒரு ஐந்து நிமிடம் நற்கருணை ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பழைய கதை ஒன்று சொல்லப்படுகின்றது. நோவா திராட்சை செடிகளை நட்டுக் கொண்டிருந்தாராம். அப்போது சாத்தான் அவரிடம் தோன்றி, நோவா, நான் சொல்வதை போல் நீ கேட்டீர் என்றால் இந்த திராட்சை பழங்கள் இன்னும் மனிதருக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய மதுவை இந்த திராட்சை ரசத்திலிருந்து தயாரிக்க முடியும் என்று சொல்ல, அதே போல நோவாவும் ஒப்புக்கொண்டாராம். உடனே சாத்தான் கூறியதாம், இதோ முதலில் ஒரு ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை இந்த திராட்சை செடியின் மேல் ஊற்று என்று கூறியதாம். அதே போல் செய்தார். இரண்டாவதாக ஒரு சிங்கத்துடைய ரத்தத்தை சாத்தான் ஊற்றச் சொல்ல அதே போல் நோவா செய்தார். மூன்றாவதாக குரங்கினுடைய ரத்தத்தை வெட்டி செடியில் ஊற்று என்று சொல்ல அதே போல் செய்தார். நான்காவது அந்த சாத்தான் கூறியதாம், ஒரு பன்றியினுடைய ரத்தத்தை வெட்டி அந்த திராட்சை செடி மேல் ஊற்று என்று கூறியதாம். நாட்கள் கடந்தன, பழங்காய்க்க ஆரம்பித்தது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு உன்னதமான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு கதையாக இருக்கின்றது. மது குடிக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் என்ன நிகழ்கின்றது? குடிக்கக்கூடிய நபர் முதலில் கொஞ்சம் சாப்பிடுகிறார், அவர் ஆட்டுக்குட்டியை போல சாதுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. இரண்டாவது இன்னும் கொஞ்சம் குடிக்கின்றார், சிங்கத்தை போல அவருடைய குணநலம் மாறக்கூடிய ஒரு நிலை. மூன்றாவதாக அவர் குடிக்கின்றார், குடிக்கின்ற வேளையில குரங்கு போல நிறைய சேட்டை செய்ய ஆரம்பிக்கின்றார். கடைசியில் இன்னும் அதிகமாக குடிக்கின்ற வேளையில ஒரு பன்றியை போல கேவலமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த மனித தன்மையை இழக்கக்கூடிய நிலை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் பரிசேயரை பற்றியும் ஏரோதியாவை பற்றியும் கூறுகின்றார். இந்த ஏரோதும் அதே போலதான் நடந்து கொண்டார்.
மது போதையில் என்ன பேசுகிறோம், எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை அவர் தெரியாமல் அறியாமல் திருமுழுக்கு யோவானுடைய தலையை எடுக்க அவர் காரணமாக இருக்கின்றார். அதற்கு முன்பாக தன்னுடைய பெருமைக்காக, தன்னுடைய மதிப்புக்காக, தன்னுடைய கௌரவத்துக்காக இந்த ஏரோதியா திருமுழுக்கு யோவானுடைய தலையை எடுக்க ஒரு மாபெரும் காரணமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட நிலையில் ஆண்டவர் எவ்வளவோ அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தாலும் இந்த ஏரோதியாரும் பரிசேயரும் ஆண்டவருக்கு பின்பாகவே சென்று அவர் மேல் குற்றம் கண்டுபிடிக்கவும் அந்த திருமுழுக்கு யோவானைப் போல இவரையும் ஒரு விதத்தில் பழிவாங்க வேண்டும் என்று துடித்தார்களே என்ன என்பது நமக்கு சந்தேகமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் எவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் ஆண்டவர் செய்தாலும் மக்கள் அவர் மேல் விசுவாச நம்பிக்கை கொள்ளாத ஒரு சூழ்நிலையை அவர் இன்றைக்கு நற்செய்தியாளர் சுட்டி காட்டுகிறார். இதோ பனிரெண்டு கூடையில் மீதி அப்பங்களை எடுக்கவில்லையா? ஏழு கூடைகளில் மீதிய அப்பங்களை எடுக்கவில்லையா? இவ்வளவெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நான் உங்கள் மத்தியில் செய்தும் கூட இன்னும் என் மேல் நம்பிக்கை கொள்ளாத நபர்களாக இருக்கின்றீர்களே என்றுதான் அவர் வருத்தப்படுவதாக இந்த நாளுடைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக இந்த நாளிலே நாமும் இதோ இந்த மதிமயங்கியவர்களாக அல்லது மதுவுக்கு அடிமையானவர்களாக ஏதோ ஒரு கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அடிமையானவர்களாக இருக்கின்ற போது நம்முடைய கௌரவத்திற்காக அல்லது நம்முடைய மதிப்பிற்காக மற்றவர்களை பழிவாங்கக்கூடிய, நல்லவர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாமும் கூட தள்ளப்படலாம். அல்லது நல்லவர்கள் இப்படிப்பட்ட நபர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். உண்மையாகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடும் கற்போடும் நன்னயத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு இப்படிப்பட்ட இழிவும் அவப்பேரும் கூட வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். பிரியமான சகோதர சகோதரி, ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்வோம். ஆண்டவர் இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் இன்னும் நம் மத்தியில அவர் ஒருபோதும் நம்மை குறைவில்லாமல் நம்மை காப்பாற்றுவார். பிரியமான சகோதர சகோதரி, அன்று அப்படி அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த தேவன் நம்மத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன தேவன் நம்மோடு இருக்கின்றார். எவ்வளவு துன்பமோ துயரமோ கவலையோ வருத்தமோ மனஅழுத்தமோ போராட்டமோ சவால்களோ எதுவாக இருந்தாலும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, அப்பா, நீர் எங்களோடு தங்குகின்றீர். எவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை செய்தாலும் இதோ அந்த பரிசேயரும் ஏரோதியாரும் உம்மேல் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாகவே பின்பற்றினார்கள். நாங்கள் அவ்வாறாக இல்லை. எங்கள் மேல் மதிப்பு மரியாதை, எங்கள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நபர்களை வாழ வைக்கக்கூடிய மக்களாகவே இன்று வாழ கிருபை தரும்படியாகும். இதோ திரு இருதய ஆண்டவரே, குடும்பத்தின் பாதுகாவலரே, எங்க குடும்பத்துக்கு வாங்கய்யா, எங்களோடு தங்குங்க. எங்க குறைகளையும் வேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் தேவைகளையும் ஆசைகளையும் எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பையும் நிரம்ப நீர் ஆசீர்வதித்து கரம் பிடித்து எங்களை வாழ வைக்கும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.